அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை குரு பிரதோஷம். இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க உங்கள் வீட்டு நிலைவாசல்ல காலை எழுந்ததும் இந்த ஒரு பொருளை ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சிருங்க. தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் நிம்மதி, எதிரி தொல்லை நீங்குவதற்கு, கொடுத்த பணம் திரும்பி வர, அடகு வைத்த நகையை மீட்க இந்த ஒரு சூட்சம தாந்திரீக பரிகாரத்தை கடைபிடிங்க. ரொம்ப எளிமையான சூட்சமம் தாங்க. பிரதோஷம் சிவ வழிபாட்டிற்குரிய நாள். இந்த நாளில் தவறாமல் சிவாலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. வீட்டில் பிரதோஷ நேரத்தில் தவறாமல் தீபம் ஏற்றுங்க. வாராகி வழிபாடு செய்கிறவங்க முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் தீபம் ஏற்றுறது தான். பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ள ஒரு தட்டில் சிறிதளவு சந்தனத்தை பரப்பி சந்தனத்தின் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அந்த சந்தனத்தை தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு அந்த சந்தனத்தை உங்கள் வீட்டில் நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கணும். பிரசாதமாக பனை வெல்லத்தால் செய்யப்பட்ட உணவுகள், உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகளை வைக்கணும். வாராகி தேவிக்கு வில்வ இலை கிடைத்ததுன்னா வில்வ இலையால் மாலை தொடுத்து போடுங்க. இல்லை வாசனை மிகுந்த மலர்களை மாலையாக்கி போடுங்க. இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஓம் சிவாயை நமக. சிவாயை நமக அப்படிங்கிறது சிவமந்திரமாக கருதப்படும் உங்களுக்கு. ஆனால் வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்கள்ல வாராகி தேவியின் ஒரு பெயராக அது கருதப்படுதுங்க. அதனால வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க ஓம் சிவாயை நமக எனும் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை பிரதோஷ நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜையில் அமர்ந்து சொன்னீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வறுமையும் உங்களுக்கு நிச்சயமாக தீரும். இந்த நாளில் காலை எழுந்ததும் நீங்கள் நிலைவாசலில் வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி உளுந்தம் பருப்பு. உளுந்தம் பருப்பு ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு, அதுவும் தோல் உளுந்து ரொம்ப சிறப்புங்க. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற உளுந்தம் பருப்பை யூஸ் பண்ணுங்கள். தோல் உளுந்தம் பருப்பு வைக்கிறது உங்களுக்கு ராகு கேது தோஷம், உங்கள் ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தை கூட அதன் வீரியத்தை கூட வந்து குறைக்கும்னு சொல்லப்படுது. நிலைவாசல்ல ஒரு கைப்பிடி உளுந்தம்பருப்பை கண்ணாடி பாத்திரத்திலோ அல்லது மண் பாத்திரத்திலோ போட்டு வச்சிருங்க. மறுநாள் காலை வந்து அதை பசுவிற்கோ அல்லது பறவைகளுக்கோ உணவாக கொடுத்துருங்க. இதனால் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய போராட்டமான மனநிலை இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அது கண்டிப்பாக மாறும். ரொம்ப எளிமையான இந்த சூட்சும தாந்திரிகத்தை நீங்களும் கடைபிடிங்க. மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக வராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி தேவி நாணயம் மற்றும் மங்கள மாங்கல்யம், வராகிக்கு அணிவிக்கப்பட்ட மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.